Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு கிரகத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எந்த கிரகம் எங்கே சஞ்சரித்தாலும் எந்த விதமான பலன்களை வழங்குவார்கள். இப்போ எந்த மனிதர்களுமே ஒரு சின்ன தகவலை மட்டும் சொல்றேன், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பிறந்த நாள் முதல் வாழ்க்கையின் இறுதி நாள் வரை தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப தான் நமக்கு பலன்கள் கிடைச்சிட்டு இருக்கும். அது சாதாரணமான பலன்களாக இருக்கலாம், உச்ச பலன்களாக இருக்கலாம், வறுமைக்குரிய பலன்களாக இருக்கலாம். ஆனால் எதுவுமே நிரந்தரம் கிடையாது என்பதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சுழற்சி மட்டும்தான். ஒரு கிரகம் ஒரு இடத்தை விட்டு மறு இடத்திற்கு வருகின்ற போது நேற்றிருந்த நிலை இன்று மாறிப்போகும். இதனால்தான் ஒவ்வொரு கிரகமும் நகர்கின்ற போது நாம் அதனுடைய பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியை பார்ப்போம், ராகு கேது பயிற்சியை பார்ப்போம், குரு பயிற்சியை பார்ப்போம். இப்போ வார பலன்களும் மாத பலன்களும் பேசுகின்ற போது இந்த சூரியனை பற்றி பேசுவதற்கும் குருவை பற்றி பேசுவதற்கும் இடைப்பட்ட இடையில் ஒரு கிரகம் இருக்கும். ஏன்னா ஒரு ராசிக்குள் அதிகபட்சமான நாட்கள் சஞ்சரிக்கின்ற கிரகங்களை பற்றி பேசும்போது அதன் காரணமாக அந்த ராசினருக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும் என்பது மட்டுமல்ல, நன்மைகள் அவர்களுக்கு இருக்கிறது, பிறக்க போகிறது, உண்டாக போகிறது என்பதை நம்மால் சொல்ல முடியும். அப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நெருக்கடி சில ராசிகளுக்கு இருக்கு. இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட இருக்கு. என்னன்னா ஒரு பக்கம் ராகு இருக்காரு, சனி வக்கரமா இருக்காரு கும்பத்துல. அதற்கு நேதிரில் பார்த்தீங்கன்னா கேது இருக்காரு, செவ்வாயும் இருக்காரு. சப்தமஸ்தானத்துல இந்த சேர்க்கை, இந்த பார்வைகள் இருக்கு. அதன் காரணமாக சில ராசினருக்கு மிக அதிகபட்சமான நெருக்கடிகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. பொதுவாகவே இந்த நெருக்கடி எப்போதும் நிலையாக இருப்பதில்லை என்பதுதான் என்னுடைய வாதம். எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த மாதத்தை விட இந்த மாதம் சுமாரா இருக்கு, இல்லை கடந்த மாதத்தை விட இந்த மாதம் கொஞ்சம் நெருக்கடியா இருக்கு, இன்னும் அடுத்த மாதம் வருகின்ற போது இது அப்படியே மாற்றம் ஏற்படும். இப்ப என்ன பேச போறோம்? ஒரு ராசிக்குள் நாற்பத்தி ஐந்து நாட்கள் சஞ்சரிக்கின்ற செவ்வாய் இந்த நேரத்தில் நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் சிம்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சிம்ம ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற செவ்வாய் சிலருக்கு பாதகமான பலன்களை உண்டாக்கி கொண்டிருக்கிறார். குறிப்பாக சிம்ம ராசினருக்கே மிக அதிகபட்சமான பாதகம் தான் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கின்ற போது. அங்கே கேதுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ கே செவ்வாயை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இரத்தக்காரகன், யுத்தக்காரகன், வீரியக்காரகன், பராக்கிரமக்காரகன், சகோதரக்காரகன், இப்படி மாங்கல்யக்காரகன், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம். செவ்வாய் பலம் மட்டும் ஒரு ஜாதகருக்கு இருந்துவிட்டால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் அவரது உச்சத்தை தொட்டு விடுவார்னு சொல்லலாம். அசாத்தியமான துணிச்சலையும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வழங்கக்கூடியவர் செவ்வாய்.
இந்த உயர் பதவிகளில் இருந்திடக்கூடியவர்கள், காவல்துறையில் இருந்திடக்கூடியவர்கள், இராணுவத்தில் இருந்திடக்கூடியவர்கள், நாட்டை பாதுகாத்திடக்கூடியவர்கள், துணிச்சலாக எந்த ஒன்றையும் செய்திடக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய அம்சத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. செவ்வாய் வந்து மூன்று இடத்துல சிறப்பு பெறுதுங்க. ஒன்று மேஷ ராசி செவ்வாயுடைய ராசி, விருட்சிக ராசி செவ்வாயுடைய ராசி, மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இந்த மூன்று ராசினருக்கும் செவ்வாய் எப்பொழுதுமே நன்மைகளை செய்து கொண்டிருப்பார். இந்த மூன்று ராசியில் பிறப்பவர்களுக்கு கொஞ்சம் வேகம் அதிகமாகவே இருக்கும், புத்திசாலித்தனம் கூட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், துணிச்சலாக எந்த ஒன்றையும் கையில் எடுத்து செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். இது பொதுவான தன்மை இது. அதே நேரத்தில் இந்த கோச்சார கிரகங்கள் வருது பாருங்க, அது ரொம்ப முக்கியமா பார்க்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திசா புத்தி ரொம்ப நல்லா இருக்கும், ஜாதகத்தில் எல்லா அம்சங்களும் இருக்கும். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய போட்டி நடக்க போது, மிகப்பெரிய ஒரு ஆதாயத்திற்குரிய நாளாக இன்னைக்கு ஒருத்தர் இருக்கு. இல்லை ஒரு நாலு ஐந்து பேர் பங்கெடுத்துக்கிறாங்க. ஒருவருக்கு வழக்கமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய ஆதாயமான ஜாதகம். அந்த நாளில் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு இந்த ஆதாயமான ஜாதகம் சொன்ன பாருங்க, விரயத்துல சந்திரன் இருக்கலாம், இல்லை எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கலாம். அதனால் அந்த நாளில் அவருக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி என்பது கிடைக்காமல் போயிடும். அப்ப கோச்சார கிரகங்கள் எந்த அளவிற்கு வாழ்க்கைக்கு உதவி செய்கிறது என்பதற்கு இது ஒரு சின்ன உதாரணம். ஆட்சி அதிகாரத்தை பிடித்திடக்கூடிய, தேர்தலை சந்தித்திடக்கூடிய, வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய நாளில் கூட யாருக்கு சந்திரனுடைய பலம் அதிகமாக இருக்கிறதோ, சுபிட்சமாக இருக்கிறதோ அவர்களால் தான் வெற்றி பெற முடியும் என்பது இதுவரை நாம் பார்த்து வந்திருக்கின்ற செய்தி. அப்ப இந்த கோச்சாரத்தை பற்றி பேசுகின்ற போது நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் யாருக்கு இல்லாமல் போகும், பாதிப்பு யாருக்கு இல்லாமல் போகும் என்று அவசியம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப சிம்ம ராசிக்குள் செவ்வாய் இருக்காரு. அந்த செவ்வாய் முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கன்னி ராசிக்கு வரார். எங்க? கன்னி ராசிக்கு வரார். கன்னி ராசிக்கு வருபவர் நாற்பத்தி ஐந்து நாட்கள் அந்த ராசியில் சஞ்சரிக்கிறார். மீதி எட்டு கிரகங்களை தூக்கி அப்படியே வெளியில போடுங்க. மீதி எட்டு கிரகங்கள் அவர்கள் வந்து பாதகமாக கூட சில பேருக்கு இருக்கட்டும். நான் சொல்ல போகின்ற மூன்று ராசினருக்கு கன்னியில் சஞ்சரிக்க போகின்ற செவ்வாய் மிக பெரிய யோகமான பலன்களை ஏற்படுத்திட இருக்கிறார். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மூன்று ராசினருக்கு மற்ற கிரகங்கள் நெருக்கடிகள் கொடுத்து வந்தாலும், எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தி வந்தாலும், அதிகபட்சமான சங்கடங்களை கொடுத்து வந்தாலும், கன்னியில் சஞ்சரிக்கின்ற போகும் செவ்வாய் மிக யோகமான பலன்களை வழங்கி ஒரு படுத்த படுக்கையாக இருந்தவரை எழுந்து நடமாட வைத்து ஓட்ட பந்தயத்தில் பங்கேற்றிடக்கூடிய அளவிற்கு வலிமையை உண்டாக்கிடுவார்.
இந்த செவ்வாயுடைய சஞ்சாரமே போதும் ஒரு மூன்று ராசினருக்கு நாற்பத்தைந்து நாளைக்கு. முதன்மையான ராசி என்று பார்க்கின்ற போது மேஷ ராசி. மேஷ ராசியினுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் மேஷ ராசிக்கு ராசிநாதன் என்பதற்காக இந்த பலனை நான் சொல்லலை, கோச்சார பலன் சொல்றேன். அப்போ மேஷ ராசியிலிருந்து கன்னி என்பது ஆறாம் இடம். ருண ரோக சத்துரு ஜெயஸ்தானம் கன்னி. அந்த இடத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கின்ற போது இது நாள் வரையில் மேஷ ராசினருக்கு இருந்த துன்பங்கள், துயரங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள், போட்டிகள், பிரச்சனைகள், வழக்குகள், வம்புகள் என்று இருந்த நிலையெல்லாம் மாறி எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய நிலை மேஷ ராசினருக்கு உண்டாகும். நல்லா எழுதி வச்சுக்கிங்க. நடக்கலைன்னா என்ன கேளுங்க. எப்படி ஆறாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கின்ற போது அத்தனை விதமான ஆற்றல், அபூர்வமான சக்தி. மற்ற கிரகங்கள் இருக்கு, பார்வை குருவுடைய பார்வை இருக்கு, பதினொன்னுல ராகு இருக்கு, இருக்கட்டும். ஆனா இந்த ஒரு கிரகத்தின் சஞ்சாரம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர தகவல் தான். எட்டு கிரகங்கள் கூட ஒரு ராசியில் ஜாதகத்தில் கெட்டு போகட்டும் வரதும் இருக்கு. சந்திரனுடைய சஞ்சாரம் அவருடைய வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை வழங்கி கொண்டிருக்கும், உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தியாவசிய அடிப்படைகளை வழங்கி கொண்டிருக்கும். அப்படி பார்க்கின்ற போது மேஷ ராசினருக்கு ஆறாம் இடத்து செவ்வாய் அதிகபட்ச ஆற்றலையும் வலிமையையும் செல்வாக்கையும் அந்தஸ்தையும் வழங்கிட போகிறார். அடுத்த ஒரு ராசி ரொம்ப நெருக்கடியிலே இருக்கின்ற ராசி, போராட்டத்தில் இருக்கின்ற ராசி, சங்கடங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற ராசி, வாழ்க்கையே முடிந்து விட்டதோ என்று அவர்களுடைய நிலை இருந்து கொண்டிருக்கிறது. என்னன்னா கடகராசி. இந்த கடகராசியை பார்க்கின்ற போது எட்டாம் இடத்து சனி வந்த பிறகு அவருடைய வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள், நிறைய எதிர்மறையான விளைவுகள், எந்த இடத்திலும் நிம்மதி இல்லாத நிலை. ஆனா இப்ப சனி வந்து வக்கரமா இருக்கார். கும்பத்துல சனி வக்கரமா இருக்கார். அவர் வக்கரமானா என்ன, நான் இருக்கிற அவருடைய பணி செய்வதற்கு என்று ராகு அங்க வந்திருக்கார். அதே நேரத்தில் ஒரு சுபிட்சமான நிலை என்னன்னா குருவுடைய பார்வை எட்டாம் இடத்துக்கு கடகராசி கிடைக்குது. அப்போ சனியினால் ஏற்பட்ட சங்கடங்கள் இல்லை. இப்போ ராகுவினால் ஏற்பட போகின்ற சங்கடங்களும் இனி ஒன்றும் செய்யாது. அது குருவுடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்த்துட்டார். அதே நேரத்துல மற்ற யோகம் என்ன என்ன இருக்கு கடகத்துக்கு, எப்படி சமாளிக்க போறீங்க? இவ்வளவு நாளும் இரண்டாம் இடத்துல கேது இருந்தாரு, செவ்வாய் இருந்தார். குடும்பத்துல நிம்மதி இல்லை, வருமானம் இல்லை, போராட்டங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல. இப்ப பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்திற்கு வருகிறார் கடகராசினர். மூன்றாம் இடத்திற்கு வருகின்ற போது என்னன்னா தன்னையும் மீறிய ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல், ஒரு ஆற்றல், எல்லா விதமான சக்திகளும் தனக்குள் ஏற்படும் ஒரு ஜாதகனுக்கு. பொதுவாக மூன்றாம் இடத்தை கவனிக்க வேண்டும் என்றால் செவ்வாயும் கவனிக்கணும். இப்ப கடகராசிக்கு செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு வருகிறார்.
அப்ப இது நாள் வரை இருந்த நெருக்கடிகள் ஒரு கோழி அவயம் காத்தது போல, இல்லை ஒரு அவமானப்பட்டிருந்த நிலையெல்லாம் மாறி துணிச்சலாக நடைபோடுகின்ற நிலையினை கடகராசினருக்கு கன்னி செவ்வாய் வழங்குவார். எடுத்த வேலைகள் எல்லாம் வெற்றியாகும். அதான் மிக முக்கியமான விஷயம். எடுக்கின்ற வேலைகள், முயற்சி ஸ்தானம், சகாயஸ்தானம் மூன்றாம் இடம். இப்ப நான் அப்படியே தான் இருப்பேன், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னா நிச்சயமா எதுவும் கிடைக்க போறதில்லை. எடுக்கின்ற முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சி வெற்றியாகும். அதை நீங்க எழுதி வச்சுக்கணும். அப்போ எழுந்து நடமாடனா தாங்க ஒரு இடத்துக்கு போக முடியும். முயற்சி செய்தால்தான் எந்த ஒன்றையும் அடைய முடியும். அந்த நிலை இப்பொழுது கடகராசினருக்கு ஏற்பட்டிருக்கிறது கன்னி செவ்வாயின் காரணமாக. இது நாள் வரையில் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் இல்லாமல் போகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் இல்லாமல் போகும். சங்கடங்கள் இல்லாமல் போகும். குடும்பத்திலும் இனிமேல் ஒரு சுபிட்சமான நிலை ஏற்படும். இந்த நாற்பத்தைந்து நாட்களும் கடகராசினருக்கு ஒரு அற்புதமான, யோகமான, முன்னேற்றமான, நிம்மதியான நாளாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். இப்ப இரண்டு ராசி போயிடுச்சுங்களா? அடுத்து ஒரு ராசி விருச்சிகம். பொதுவாக விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் தாங்க. நான் அந்த செவ்வாய் வந்து விருச்சிக ராசிக்கு அதிபதி என்பதற்காக இந்த பலனை சொல்லலை. விருச்சிக ராசினராக இருந்தாலும் சுய ஜாதகம்னு இருக்கும், திசா புத்தி ஒன்று இருக்கும், செவ்வாய் அமர்ந்த இடம் என்பது ஒன்று இருக்கும். ஆனா நான் முன்னதாகவே குறிப்பிட்டது போல கோச்சார பலன்கள் மிக மிக முக்கியமானவை. ஒரு வாழ்க்கையை நகர்த்துவதற்கு, வாழ்க்கையின் எல்லையை தொடுவதற்கு கோச்சார பலன்களும் அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கின்ற போது விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். ஜூலை மாதம் முப்பதாம் தேதி முதல் பதினாலு ஒன்பது வரை பதினொன்றாம் இடத்தில் தான் சஞ்சரிப்பார். இந்த பதினொன்றாம் இடத்தை பற்றி தெரியும் உங்களுக்கு, அது லாபஸ்தானம், மூத்த சகோதரருடைய ஸ்தானம். அப்போ இது நாள் வரையில் தொழிலில் இருந்த நெருக்கடி, வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை இனி இல்லாமல் போகும். எதிர்பார்த்த வருமானம் வரத் தொடங்கும். நெருக்கடிகள் நீங்க ஆரம்பிக்கும். பெரிய மனிதருடைய தொடர்பு கிடைக்கும். அவர்களால் ஆதரவு உண்டாகும். இது நாள் வரையில் இருந்த சங்கடங்கள், பொருளாதார நெருக்கடி என்பது இனி இல்லாமல் போகும். அப்போ பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பது விருச்சிக ராசினருக்கு மிகப்பெரிய யோகமான பலன்களை உண்டாக்கும். என்னன்னா இப்போ மிகப்பெரிய நெருக்கடி தான் விருச்சிக ராசினர் இருக்கீங்க. எட்டாம் இடத்துல குரு, நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது ஜீவனஸ்தானத்துல, ஆறு ருணரோக சத்துருஸ்தானம், எதிர்ப்புகள் கிளம்பிட்டு இருக்கு. இந்த நேரத்துல கையில வந்து கையில காசு இருந்தா போதும், எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும். அப்படி ஒரு நிலைமை இருக்கின்ற போது முடங்கி கிடந்த தொழிலில் முன்னேற்றம் அடையக்கூடிய நிலை, தொழில் விருத்தியாகிடக்கூடிய நிலை, கையில் பணம் பொருளக்கூடிய நிலை, பணப்புழக்கத்தை உண்டாக்கிடக்கூடிய அளவிற்கு செவ்வாயுடைய சஞ்சாரம் இருக்கிறது, உங்க ராசிநாதனுடைய சஞ்சாரம். அதனால் அச்சம் என்பது இனி உங்களுக்கு வேண்டாம். முப்பது ஏழு முதல் மேஷ ராசினருக்கு, கடக ராசினருக்கு, விருட்சிக ராசினருக்கு ஒரு யோகமான அற்புதமான நன்மையான பலன்கள் கிடைக்கப் போகிறது. மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.